எல்லா தலைவர்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. நாங்க என்ன பண்றோம், எங்க தலைவரை அண்ணாமலை அவர்களை தலைவா வா வா வா, இன்னைக்கு அரசியல் பவர்ல இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைய நியமிக்கிறதுல தவறு இல்லையே, அவங்க நியமிப்பாங்க. இல்லை, எங்களை பொறுத்தளவுல அது கேட்ட கேள்வி தவறு. பாஜகவில் வந்து எஸ்சிகளுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறோம்.
இது வந்து இந்துத்துவா பேசக்கூடிய பாஜக இந்துக்களுக்கு இத்தகைய அநீதியை வந்து இழைச்சிடுச்சா?
நெய்யை யூஸ் பண்ணுறாங்க, நெய் எதுலேருந்து வருது? பால் யூஸ் பண்ணுறாங்க, எதுலேருந்து வருது? தயிர் யூஸ் பண்ணுறாங்க, எதுலேருந்து வருது? ஆதி காலத்துலேருந்து சாமிக்கு நெய்யை யூஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. பட் இந்த கொலைக்கு தான் இதுக்கு தான் அப்படின்னு நம்மள இந்த யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும்.
Nam Tamil நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் திரு தாஸ் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க மகாலட்சுமி?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா.
தமிழகத்துல திரு அண்ணாமலை அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரு சார் படிப்புக்காக, இங்கிலாந்துக்கு. இந்த நேரத்துல தற்காலிகமாக ஒரு தலைவரை நியமிக்காமல் ஆறு பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து நியமிச்சிருக்காங்க. இது எப்படி சார்? அதாவது தமிழக பாஜகல வந்து அண்ணாமலை இல்லாமல் பாஜக கால் ஊன்ற முடியாதா தமிழகத்துல? எப்படி எடுத்துக்கலாம் சார்?
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவர்கள் பிறந்த நாள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். அதாவது வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதிலாக இந்த அஞ்சு பேரை நியமிச்சிருக்காங்க. கேள்வியிலே பதில் இருக்கு. அப்படி இல்லை, அதாவது வந்து ஒரு தலைவர் போயிட்டாரு அப்படின்னா நீங்கள் வந்து வேறு தலைவரை நியமிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எங்களுக்கு வந்து அந்த தலைவர் தான் நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிறோம். அதனால தான் தலைவர்கள் மாற்றாமல் அந்த ஒரு குழுவை போட்டு கட்சியை கண்காணிக்க வேலை இன்று வந்து நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கும் வேலையெல்லாம் இருக்கிறோம். அதை வந்து எல்லாருமே கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதானே தவிர வேற அதில் ஒரு அரசியலும் இல்லை.
அவர்கள் இப்போ நீங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. நாங்க என்ன பண்றோம், எங்க தலைவரை அண்ணாமலை அவர்களை தலைவா வா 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 சீக்கிரம் வா, தமிழகத்துல எல்லாரும் இந்த ஊழல் ஊழல்வாதிகள்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க அரசியல்ல, நீங்க எல்லாமே அரசியல் சப்புன்னு இருக்குன்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். அதனால எங்க தலைவனை நாங்கள் ஆமா எங்க தலைவனை வரவேற்கிறோம்.
அப்டேட் குறைஞ்சிடுச்சு. நாளுக்கு நாள் ஒரு பரப பரபரப்பை ஏற்படுத்துவாரு
பரபரப்புல உண்மையை சொல்லணும்ல, இவங்க கொள்ளடிச்சதையும் ஊழலை சொல்றதையும் அண்ணாமலை தவிர வேற தலைவர்கள் இங்க இல்லை. ஓகேவா? அதனால எங்க தலைவரை நாங்க வந்து இந்த ஒரு மாசம் இழந்து தவிக்கிறோம். கண்டிப்பா என் தலைவர் வந்தாதான் இந்த தமிழகத்தில் ஒரு நேர்மையான உண்மையான கேள்விகளுக்கு பதிலும் தெரியும், ஒரு நேர்மையான அரசியலும் இங்கு நடக்கும். வரும் காலத்தில் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த அரசியலை செய்து உண்மையை கையை காட்டி நேர்மையாக ஒரு அரசியலை இந்த இளைஞர்களை வழிநடத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைக்க வருவார் என்று நாங்களாம் எதிர்பார்த்துருக்கோம், எதிர்நோக்கிட்டு இருக்கிறோம். அதனால இது ஒரு விஷயம் இல்லை.
சார். இப்போ தலைவர் அண்ணாமலை வந்து இல்லாத இந்த சமயத்துல வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அடிக்கடி வந்து தமிழகம் வந்துட்டு போறாங்க. இது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, பல தலைவர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறாங்க. குறிப்பா அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான தலைவர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறதா சொல்லப்படுது சார். எதிர்கட்சிகளுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை நீக்கிட்டு அதற்கு பதிலா நிர்மலா சீதாராமன் அவருடைய ஆதரவாளர் ஒரு ஒருவருக்கு வந்து இந்த பதவி வழங்கப்படும் அப்படின்னு ஒரு கருத்து போயிட்டு இருக்கு சார். இது உண்மைதானா?
அதாவது யூகம் இதெல்லாம், அதாவது ஒரு மூத்த தலைவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆலோசனை செய்யலாம், உங்களுக்கு ஆலோசனை கேட்கலாம், அறிவுரை சொல்லலாம். இதெல்லாம் விட்டுட்டு ஏன் நீ இதை மாதிரி யூகமாக ஒரு கேள்வி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணாமலை தலைவர் இருந்தால் கண்டிப்பாக இருபத்தாறில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம். அதனால தான் அண்ணாமலை தலைவரை தலைவராக போட்டு கூட இன்னைக்கு படிப்புக்கு போயிருக்காங்க. அவரை மாற்றாமல் ஒரு குழுவை போட்டிருக்கிறார்கள்.
அப்ப அந்த பதவியில மாற்றம் வராது.
மாற்றம் வராது. எங்களுக்கு வந்து எங்க எண்ணம் அது மாற்றம் வராது, மாற்றம் வரக்கூடாது. அண்ணாமலை தலைவர் இருந்தால் ஒரு நேர்மையாக உண்மையாக ஆட்சி நடக்கும். ஒரு ஊழலை எதிர்க்கக்கூடிய தலைவர் நேர்மையாக கேட்பார் கேள்விகளை. அந்த தைரியமும் அந்த ஒரு இளைஞன் கூட ஒரு பெரிய ஒரு பவரும் அந்த வயதுக்கு இருக்கு, அந்த அறிவுக்கு இருக்கு, அந்த வேகம் இருக்கு, அந்த உண்மை இருக்கு. அதனால அவரை நீடிக்கணும் அப்படின்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
சரிங்க சார். இப்போ துணை முதல்வரா திரு உதயநிதி அவர்களை அறிவிக்க போறதா ஒரு செய்தி வந்து நாளுக்கு நாள் ஊடகத்திலையும் சமூக வலைதளங்கள்லயும் பரவிட்டு இருக்குல்ல சார், அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது வந்துமா ஒரு ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்காங்க, அவங்க தாத்தா முதலமைச்சராக இருக்காரு, அதுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா முதலமைச்சராக இருக்காரு, அதனால அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கு. அந்த அரசு நிலையோட உங்களுக்கு ஒரு ஒரு மன்னராட்சி மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கு. இன்னைக்கு அரசியல் பவர்ல இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைய நியமிக்கிறதுல தவறு இல்லையே, அவங்க நியமிப்பாங்க.
இதற்கு அந்த விசிகா துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நாலு படம் நடிச்சவங்க எல்லாம் துணை முதல்வர் ஆகும்போது திருமாவளவன் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாது? இந்த கருத்தை எடுத்துக்கலாமா சார்?
அதாவது வந்துமா எங்களுக்கு வந்து
அவரு கேட்டது சரியா தவறா
அதாவது வந்து சரி தவறுன்னு சொல்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து திமுக எதிரி, அதே மாதிரி பாஜகவுக்கு திமுக எதிரியை போல விடுதலை சிறுத்தைகளும் எதிரி தான். அவங்க கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. அவர்களுக்கு நாலு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க.
சார்? இதுல என்ன சர்ச்சைனா, எதிரிக்கு எதிரி வந்து பேசிக்கிறது தவறு இல்ல, கூட்டணிக்குள்ளேயே சர்ச்சையை உண்டு பண்றாங்கல்ல.
அதாம்மா சொல்றேன், அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எம்பி சீட்டு கொடுத்து ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு இன்னைக்கு எம்பி ஆனவர் வந்து முன்னாடியே சொல்றாரு எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வேணும்ட்டு.
ஆஹ்
அவர் கட்சிக்கு தான் கேட்கிறாரு. அது அவங்களுடைய கொள்கை. அவங்க கூட்டணிக்குள்ளே இருந்து கேட்பது அது நியாயம் இல்லை, அது அநியாயம். ஒண்ணு அந்த கட்சியை விட்டு விலகி வந்து நீங்க கேட்கணும். அதே மாதிரி ஒரு முதல்வர் பையனா நாலு படம் வச்சு நீ வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, நீ ஒரு நாலு எம்எல்ஏ வச்சுட்டு எப்படி நீ ஆட்சி அமைப்ப? தமிழகத்தை ஆளுவதற்கு முழுமையாக ஒரு நூத்தி பதினெட்டு எம்எல்ஏ வேணும்.
கண்டிப்பாக
நீங்க வந்து முன்னாடி உள்ள கதைகள்லாம் எடுத்தீங்கன்னா காங்கிரஸ் எல்லாம் முப்பத்தஞ்சு எம்எல்ஏ, ஒரு முப்பத்தி அஞ்சு எம்எல்ஏ திமுக கூட்டணியில ஒரே ஒரு அமைச்சர் பதவி கேட்டுச்சு. அதுவே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கல. ஆகையால் இந்த சர்ச்சைக்கு வந்து அவங்க ரெண்டு பேருமே ஒரு குடும்பத்துல சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அது அவங்க தான் பதில் சொல்லணும்.
சார், அதான் நேரடியாக மோதிக்கொள்ளலையே.
எங்களை பொறுத்தளவுல இல்ல, எங்களை பொறுத்தளவுல அது கேட்ட கேள்வி தவறு. ஆனா அங்க சொல்லக்கூடிய பதிலும் தவறு. இவங்க ரெண்டு பேருமே அதை முடிவெடுக்கணும். ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, பாஜக நாங்கள் எந்த கட்சியை பத்தி நாங்க பேசல. எஸ்சிகளுக்கு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு, பட்டியலின மக்களுக்கு நாங்கள் துணை முதலமைச்சர் கொடுப்போம். நாங்க கேட்போம் பாஜகவில். எங்களுக்கு அந்த உரிமையை எஸ்சிகளுக்கு இந்த பாஜக தான் இப்ப இந்தியாவில் எங்களுக்கு ஒவ்வொரு தளமாக அமைத்து கொண்டு வருகிறது, அது தருகிறது. எங்களுக்கு பெரிய மரியாதை தருகிறார்கள். அதாவது வந்து பாஜகவில் வந்து எஸ்சிகளுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறோம். வரக்கூடிய தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைச்சோம்னா எஸ்சிகளுக்கு கொடுப்போம், ஆட்சி அமைப்பில் அதிகாரம் கொடுப்போம், துணை முதலமைச்சர் கொடுப்போம். இதை நாங்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்போம், பெரிய தலைவர்கள்ட்ட கேட்போம், எங்களுடைய பாரத பிரதமர்கிட்ட கேட்போம், நாங்கள் இதை முன்வைப்போம். ஆகையால் இது எங்களுடைய நிலைப்பாடு. அது அவங்க ஏதோ ஒரு நாடகத்தை போடுறாங்க, அது என்னன்னு நமக்கு தெரியல.
That is drama.
சரிங்க சார். இப்போ நேற்று பாத்தீங்க அப்படின்னா அதிமுக சார்புல மகளிர் அணி அவங்க சார்புல வந்து குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையை எதிர்த்து போராடினாங்க சார், திமுக அரசை கண்டித்து. இன்றைய காலகட்டத்துல திமுக ஆட்சி செய்யக்கூடிய இன்றைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. காவல் காக்கக்கூடிய அரசு தூங்குகிறதா? இது மக்களுடைய கேள்வியா இருக்கு.
கண்டிப்பாக தூங்குகிறது தான். அதற்கு உண்டான இப்போ தான் ஒரு அடித்தளத்தை அமைத்து கொண்டு வருகிறது. காவல்துறையில் நல்ல காவல்துறை, நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இப்பந்தான் தமிழகத்தில் மேலோங்கி வந்திருக்கிறாங்க. காவல்துறைக்கு முழுமையான அதிகாரம் கொடுக்கும் பொழுது இதெல்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக காவல்துறையை வேலைகள் செய்ய அனுமதிக்க வேண்டும். அதனால இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் தூங்கி கொண்டு தான் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு கெட்டு கொண்டு இருக்கிறது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காவல்துறைகளை, நல்ல காவல்துறைகள், நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இப்போ இருக்கிறார்கள். நல்லபடியாக இந்த தமிழகம் செல்லும்னு என்னுடைய பார்வை.
சரிங்க சார். இப்ப அந்த லட்டு விவகாரம் ஒரு பெரிய பேசு பொருளா மாறிட்டு இருக்கு. அதாவது லட்டுக்கு செய்யக்கூடிய அந்த நெய்யில வந்து மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு கல கலக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்துத்துவா பேசக்கூடிய பாஜக இந்துக்களுக்கு இத்தகைய அநீதியை வந்து இழைச்சிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பாஜக வந்து இதற்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டனங்கள்லாம் எழும்புது சார். இது எப்படி எடுத்துக்கலாம்? அதாவது பெருமாளுடைய அந்த வைணவ கொள்கைக்கே அசுத்தம் ஏற்பட்டுட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நெய்யை யூஸ் பண்ணுறாங்க. நெய் எதுலேருந்து வருது? பால் யூஸ் பண்ணுறாங்க, எதுலேருந்து வருது? தயிர் யூஸ் பண்ணுறாங்க, எதுலேருந்து வருது? பாதி காலத்துலேருந்து சாமிக்கு நெய்யை யூஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. இது ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சியோ இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனையாக உருவாக்கணுமோ உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு தெரியுது.
சார், இது வேறு மாதிரியான ஒரு சர்ச்சையா பார்க்கலாமா?
ம்
அதாவது ராமர் கோயில் வந்து பல கோடி மதிப்புல வந்து கட்டப்பட்டது.
ம்
அது வந்து இப்போ தற்போது வந்து அதுல மக்கள் தொகை வந்து பாக்குற பார்க்கக்கூடிய அந்த மக்கள் தொகை வந்து குறைந்திருக்கு. திருப்பதியில வந்து ம மக்கள் கூட்டம் அலைமோதுது, அதை திசை திருப்பக்கூடிய ஒரு வேலை அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசுறாங்க. இது உண்மையா?
அதெல்லாம் தவறுமா. நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்களோ நீங்கள் கும்பிட போவீங்க, நான் என்ன சாமி கும்பிட்றேன்னா நான் கும்பிட போவேன். இதை வந்து எப்படி திசை திருப்ப முடியும்? நீங்கள் ஒரு அடிப்படை கொள்கை வச்சுருப்பீங்கல்ல, நான் வந்து திருப்பதிக்கு தான் போவேன், நான் வந்து ராமர் கோயிலில் தான் கும்பிடுவேன் அப்படின்ட்டு.
அதனால் இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இதெல்லாம் சும்மா ஒரு ஊகம்தான், ஒரு யூகத்தில் சொல்லுவாங்க, இதை திசை திருப்புறாங்க.
சார், அதே போல இந்த பழனி பஞ்சாமிர்தம் இருக்கு இல்லையா, அதுலயும் வந்து கலப்படம் இருக்கா அப்படின்னு வந்து நம்ம ஆய்வு பண்ணணும் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. அப்ப அதுலயும் கலப்படம் இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்களா எப்படி
இல்லைம்மா? இப்போ ஒரு கோயில் சர்ச்சை லட்டுக்கு வந்துட்டுல, அதனால அது இருக்கா இல்லையான்னு எல்லாத்துலேயும் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு? எல்லாத்துலேயும் சில சில இதுக்கு இருக்கா, யாரும் தவறு இவர் பண்ணியிருக்காங்களா, லட்டுலே இப்படி பண்ணியிருக்காங்களே, இப்படி ஒரு சர்ச்சை எழும்புதே, அதனால நீங்கள் இதையும் செக் பண்ணிக்கோங்கன்னு சும்மா ஒரு இதுக்காக சொல்லியிருப்பாங்க.
சார்? இப்படி சர்ச்சைகள் கிளம்பும் போது இந்துக்களுடைய அந்த மதத்தின் மீது அந்த நம்பிக்கையை வந்து ஒரு குலைக்கக்கூடிய விஷயமா இருக்கு இல்லையா?
ஏம்மா,
பிரசாதம் அப்படின்றது ஒரு புனித பொருளா பார்க்கப்படுது இல்லைங்களா?
மக்கள் வந்து கரெக்டாக இருக்காங்கம்மா. இப்போ நம்ம வெஜிடேரியன் சாப்பிடும்போது நெய் வெஜிடேரியன் தான், தயிர் வெஜிடேரியன் தான். மக்கள் அதை சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக சாமியை கும்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறாங்க. சில கன்றுக்காளிகள் இதை திசை திருப்புவதற்காக ஏதாச்சும் ஒன்று சொல்லலாம். மக்கள் வந்து கரெக்டாக இருக்காங்க. இந்து மக்கள் வந்து சாமியை கும்பிடணும், நம்ம நேர்மையாக இந்த வாழணும், இந்த தேசத்து மேலே பற்றுள்ளதான் நம்ம இருக்கணும். நம்ம பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி ஆளும்போது இந்த தேசத்தின் பற்றுள்ள கட்சியாக இருக்குது, அதுக்கெல்லாம் நம்ம தீவிரமாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் உண்மையாக மக்கள் ரொம்ப நேர்மையாக இருக்காங்க. அது ஒன்றும் குலைக்க முடியாது.
இன்று விசிகா தலைவர் அவர்கள் வந்து செய்தியாளர்களிடம் பேட்டி எடுத்த போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுன் அவர் மேல வந்து ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இவரு தவறான கருத்துக்கள்லாம் பரப்புறதால. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, எங்களுடைய மூத்த தலைவர்களோட தான் நான் ஆலோசனை பண்ணிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி எடுத்துக்கப்படுது சார்? அதாவது வந்து அவர் வந்து ஒரு பணபலமிக்க ஒரு தொழிலதிபர் ஆதவ் அப்படின்றவரு, வி விசிகா தலைவருடைய திருமாவளவனுடைய மூளையாக இவர் வந்து செயல்படுறாரா? அவர் தான் இவரை தூண்டி விடுறாரா? எப்படி சார் எடுத்துக்கலாம்?
நீங்களே சொல்லிட்டீங்க பணபலம் படைபலம்லாம் அவர்கிட்ட இருக்குன்னு. விசிகா தலைவர் திருமாவளவன் அவர் எப்படி தூக்கி போடுவார்? உங்களுக்கு வந்து திமுக பிடிக்கலன்னா உங்கள் கூட்டணி கட்சி அவங்கள வச்சு எம்எல்ஏ வாங்கிட்டீங்க, எம்பி வாங்கிட்டீங்க, பிடிக்கலன்னா ஒதுங்கிட வேண்டியதானே? ஏன் உள்ளே இருந்துட்டு சில சர்ச்சைகளை கலப்புறீங்க? திருமாவளவன் சொல்லாமல் ஆதவன் பேச மாட்டார். திருமாவளவன் சொல்லி தான் நடக்கும். அதனால அந்த அது அவங்களுக்குள்ள கட்சிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை, அது திமுகவும் விடுதலை சிறுத்தையும் சண்டை போட்டுக்கும்.
இல்ல, இவர் சொல்றாரு இல்லையா, மூத்த தலைவர்களுடன் ஆலோசனை நடத்துறேன்ட்டு. அவங்க கட்சிக்குள்ள இருக்க வன்னியரசு அவர்கள் எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இவரோட கருத்துக்கு. அப்ப இவரு டைரக்டா வந்து சொல்லிட்டு போயிருக்கலாமே, ஆமா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னா அது வந்து வெளிப்படைத்தன்மையா இருக்கும். இந்த கேள்விகள்லயே இவர் நிறைய குளறுபடியை கொண்டு வராரோ அப்படின்னு தோணுது.
அம்மா, திருமாவளவன் இப்போ என்னமோ மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காருமா. அதில் மூத்த தலைவரே திருமாவளவன் தான், அவரவே அவர் சொல்லிக்கிறாரு, அவர் முடிவு எடுக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த நாடும் இந்த தேசமும் பதில் சொல்லும். அது வந்து கட்சி. அவர் தான் நாங்கள் வந்து எஸ்சி கட்சி ஆரம்பிக்கல, நாங்கள் எஸ்சிகளை வச்சு இந்த கட்சியில் நாங்கள் இல்லை, இது வந்து பொதுவான கட்சின்னு இருக்கார்ல. அப்போ இந்த பொதுவான கட்சிகள் வந்து கம்யூனிஸ்ட் இருக்குது, நிறைய கூட்டணி கட்சியெல்லாம் திமுகவில் இருக்குது. அவங்களும் கேட்பாங்களா ஆட்சியில் பங்கு? நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் பிஜேபியில் எங்களுக்கு எஸ்சிகளுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க, ஆட்சியில் பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பாஜக கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக நாங்கள் தமிழகத்தில் அதை செய்வோம் எஸ்சி மக்களுக்கு.
சரிங்க சார். இப்போ வந்து தமிழகத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து மூணு ரவுடிகள் வந்து என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்காங்க. அருண் அவர்கள் தலைமை ஏற்ற பிறகுதான் இது நடந்திருக்கு. இது எப்படி சார் நன்மையா? அதாவது ரவுடிகள் தொடர்ந்து இப்படி சுட்டுக் கொல்லப்படுறது வந்து வரவேற்கத்தக்கது தானா?
தமிழகத்தில் கொலை நடக்குதுங்கிறீங்க, ரவுடியை சுட்டா ரவுடியை ஏன் சுடுறேங்கிறீங்க, சுடலைன்னா ஏன் சுடலைன்னு கேட்குறீங்க. இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து காவல்துறை அதிகாரி அருண் அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறம் அவர் ஒரு நேர்மையான அதிகாரி, ஒரு ஸ்டேட் ஃபார்வேர்டு. அவருடைய செயலை கரெக்டாக செய்திருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இன்னொன்னு அரசியல் வட்டாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இது ஆம்ஸ்ட்ராங் கொலையினுடைய பின்புலம், அதனாலதான் இவங்க தொடர்ந்து வந்து என்கவுண்டர் பண்றாங்க. அப்படி எடுத்துக்கலாமா சார்? இது அது உண்மைதானா?
அதாவது சட்டத்தை வந்து நம்ம கையில் எடுக்க முடியாது. சட்ட ரீதியாக சில நெளிவு சுழிகள் இருக்கும். கொலை ஒன்று நடந்திருக்கு, ஒரு அதிகாரமான ஒரு அரசியல்வாதி, ஒரு தேசிய கட்சிக்கு ஒரு தலைவன், அவர்கள் என்ன செய்தார்கள் என்று அதை அடுத்து அது போலீஸ் விசாரணைக்கு உட்பட்டு எல்லா காரியங்களையும் காவல்துறை நேர்மையாகவும் உண்மையாகவும் இந்த அருண் அவர்கள் பதவியேற்றதிலிருந்து செய்யும் என்று நான் நம்புகிறேன். பட் இந்த கொலைக்கு தான் இதுக்கு தான் அப்படின்னு நம்மள இந்த யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அவங்களுக்கு தெரியும் யார் ரவுடி, யார் பொறுக்கி, எதை செய்யலாம் அப்படி என்று. சட்டத்துக்கு உட்பட்டு அந்த விஷயங்கள் நடக்கும்.
சரிங்க சார். இப்போ ஜல்ஜீவன் திட்டம் வந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் பதினைந்து அன்று வந்து பிரதமர் தொடங்கி வைத்தாரு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய வீடுகளுக்கு ஒருத்தருக்கு ஐம்பத்தைந்து லிட்டர் லிட்டர் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு குழாய் மூலியமா ஒவ்வொருத்தருக்கும் தண்ணி வந்து சுத்தமான தண்ணீர் வந்து கிடைக்கும். அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் முழுமைப்படுத்தப்படும், வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி சார் அந்த திட்டம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? முழுமையாக இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதா?
கண்டிப்பாக எங்களுடைய பாரத பிரதமர் இந்த திட்டத்தை துவக்கியதிலிருந்து ஜல்ஜீவன் திட்டத்தை நாங்களும் முழுமையாக ஆதரித்து ஒவ்வொருத்தரும் பாஜக தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் இதுக்குண்டான வேலைகளை செய்திருக்கிறோம். எங்கள் பிரதமர் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் கண்டிப்பாக முடித்து விடுவோம். ஒவ்வொரு இந்தியனுக்கும் நூற்றி நாற்பது கோடிகள் நம்ம இந்தியாவில் இருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டிற்கும் இந்த தேசத்தில் தாகத்தை தீர்ப்பதற்காக எங்களுடைய பாரத பிரதமர் இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவு செய்வார் என்பது நாங்கள் ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம்.
நன்றி, நன்றி சார். எங்களுடன் பல தகவல்களை வந்து மிகவும் பொறுமையாக அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
நன்றி சார்.